அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சூப்பராக தான் இருந்துச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொடைக்கானல் வீடை காலி பண்ணிட்டாங்க. பத்திரத்தை ஆட்டையை போட்டார் பசுபதி. அதுக்கப்புறமா வந்து காவேரி மயக்கம் போட்டு, அதாவது பாட்டி காவேரி பாட்டி மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. அதுக்கப்புறமா வந்து குமரன் வந்து பசுபதி கிட்ட அடி வாங்கினார். இதெல்லாம் தாங்க இன்றைக்கி நடந்தது. என்னங்க நடக்குது மகாநதி சீரியலில் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப ஒஸ்ட்டான எபிசோடாக போச்சு இன்றைக்கி அப்படின்னு தான் நான் சொல்வேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா சண்டை போடுறாங்க, டக்குன்னு ஏதாவது ஒரு முடிவுக்கு வராங்களா? பெரிய பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. அது ஒன்று. இந்த பசுபதி கிட்ட வீடு போயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வீடெல்லாம் தூக்கி பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாரு. அதுக்கப்புறமா அங்கே நின்று பேசிகிட்டு இருக்காங்க காவேரி. என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. பயங்கரமாக ஒரு இதில் அவங்க இருக்காங்க, பயங்கர டென்ஷனில் இருக்காங்க காவேரி. பசுபதி வந்து பயங்கர ரிலாக்ஸாக கூலாக இருக்கார். என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி எபிசோடு சுத்தமாக எனக்கு பிடிக்கல, நல்லாவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்வேன். என்னங்க நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதை தான் நானுமே இங்கே போட்டிருக்கேன், பார்ப்போம் சரிங்களா? அப்கமிங்லேயாவது நிறைய விஷயம்.